ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா, சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னா, எல்லா பிரியாணி மசாலாவும் போட்டு நான் வந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டு நல்லா ப்ரௌன் அரைச்சி அதுக்கப்புறம் தக்காளி போட்டு கிண்டுறேன். இதில் வந்து மசாலாவும் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து மசாலா வந்து சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாப்பொடி எல்லாமே போட்டிருக்கேன். எல்லா இப்போ கறி மசாலா, மிக்ஸ் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, மிளகு எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி கலக்கிக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இப்போ சிக்கன் அள்ளி போடுறேன். ஏன் அப்படின்னா சிக்கனையும் வந்து அது கூட கிண்டி, மசாலா கூட கிண்டி நல்லா வேக பிரட்டணும், நல்லா திரட்டணும், நல்லா திறக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வதங்கின பிறகு, திறக்குனதுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து சட்னி மாதிரி இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு, மசாலா போட்டு, அதுலேயும் மிளகு போட்டு, இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சட்னி மாதிரி. ஸோ அதை இதில் ஊற்றி, அதுக்கப்புறம் ஊற்றி கொதிக்க விட்டு நல்லா வேக விட்டு நல்லா கிரேவி மாதிரி நல்லா ஸ்பைஸியாக நல்லா கெ கெட்டியாக நல்லா தொக்கு கிரேவி மாதிரி நல்லா பண்ணிகிட்ருப்பேன். ஸோ பயங்கரமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ரொம்ப நேரம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா வந்து வேக விட்டு இந்த மாதிரி இருந்தால் இதுதான் வந்து நல்லா பிரட்டணும். ரொம்ப நேரம் இதில் வந்து திறக்கணும், அப்படியே பிரட்டிகிட்டே இருக்கணும். அதில் வந்து பட்டைலாம் போட்டிருக்கேன், பட்டை இலையெல்லாம் போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன், ஏலக்காய் மிளகு எல்லாம் போட்டிருக்கு. ஸோ போட்டு பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு நல்லா திரட்டி நல்லா பிரட்டி கிண்டி நல்லா எல்லாமே நல்லா கொஞ்சம் வெந்து ரோஸ்ட் ஆன பிறகு இந்த சட்னி அரைச்சதை ஊற்றுறேன். ஸோ இதை ஊற்றி இதையும் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து நல்லா வெந்து நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக விடணும். சூப்பராக நல்லா வேக விட்டு கொதிக்க விட்டோன்னா அந்த கலர் மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு உப்புலாம் எல்லாமே இருக்கான்னு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு காரம்லாம் போதும்னு பார்த்துட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான் காய்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye guys.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।